இயேசு ரத்தம் சிந்தி தான் அந்த பாவ மன்னிப்பை உண்டாக்கணும். இயேசு ரத்தம் சிந்தி தான் பாவ மன்னிப்பை உண்டாக்கணும். ஆனா அந்த ரத்த சிந்துதலை அவர் கவனமா வச்சிருந்தாரு. ரத்த சிந்துதலை கவனிங்க. இயேசு தம்முடைய ரத்தம் வீணா சிந்திரக்கூடாது அப்படின்றதுல கவனமா இருந்தாரு. ஏன்னா அவர் வந்தது பாவிகளுக்காக ரத்தம் சிந்த. ஏன்? அவருடைய உயிர் ரத்தத்தில் இருக்குது. அது பரிசுத்தமான ரத்தம், பாவம் இல்லாத ரத்தம், அவருடைய சொந்த உயிர், ஜீவனை கொடுக்கிற ரத்தம், இன்னொருத்தருக்கு மீட்பை கொடுக்குது. அப்போ அந்த ரத்தத்தின் மதிப்பை இயேசு அதிகமா அறிஞ்சிருந்தாரு. என்னுடைய ரத்தம் உலகத்தை மீட்க போகுது, என்னுடைய ரத்தம் ஜனங்களை மீட்க போகுது, என்னுடைய ரத்தம் மாம்சத்துல இருக்கிற எல்லா மக்களுக்கும் பாவ மன்னிப்பை கொடுக்க போகுது, என்னுடைய ரத்தம் பிசாச ஜெயிக்க போகுது, என்னுடைய ரத்தத்தினால தான் ஜனங்கள் எல்லாம் பிதாவை சந்திக்கிற பாக்கியத்தை பெற போறாங்க, என்னுடைய ரத்தத்தினால தான் பகையாகிய நடுச்சுவரை நான் உடைச்சு தேவனுக்கும் மக்களுக்கும் இருக்கிற இடைவெளியை மாற்றி எல்லாரும் முகமுகமா தேவனை சந்திக்கும்படி செய்ய போறேன் அப்படின்றதுல அர்த்தம் இயேசுவுக்கு தெரியும். அதனால சின்ன வயசுல இருந்த அந்த ரத்தம் வீணா சிந்தாதபடிக்கு அவர் பார்த்து கொண்டார். இயேசு பாலகனா இருந்தபோது ஏரோது ரெண்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களை சிறைச்சேதம் செய்யும்படி கட்டளையிட்டான். ஒருவேளை இயேசு அந்த கூட்டத்தில் இருந்திருந்தால் அந்த இடத்துல சிறை சேதம் பண்ணப்பட்டிருப்பார். அவர் பாலகனாய் இருக்கும் போது ஏரோதினால் கொல்லப்பட்டிருப்பார். ஆனால் இயேசு அப்படி கொல்லப்படவில்லை.
அங்கிருந்து தப்பித்து அவர் எகிப்திற்கு போய் ஏரோது மரித்த பிறகு திரும்பவும் நாசரேத்துக்கு வருகிறார். காரணம் என்ன? இயேசு ரத்தம் சிந்த பிறந்தவர். ஆகவே அவருடைய ரத்தத்தை எந்த மனுஷனுடைய சட்டத்தினாலும் சிந்திவிட முடியாது. இது இயேசு பாலகனாய் இருந்த பொழுது, ரெண்டு வயதுக்குள்ள இருந்த போது. சரி, இயேசு முப்பது வயதானது, ஊழியத்திற்கு வந்தார், உபவாசிக்க போனார். நாற்பது நாள் உபவாசம். அந்த உபவாசம் முடிந்ததும் பிசாசினால் சோதிக்கப்படுகிறார். சோதனை நேரத்துல பிசாசு சொன்னான், நீர் தேவாலயத்திலிருந்து கீழே குதியும், உம்முடைய பாதங்களை கைகளில் ஏந்தி கொள்வார்கள் அப்படின்னு பிசாசு சொன்னதுக்கு என்ன காரணம்? ஒருவேளை இவர் கீழே விழுந்தா இவர் அடிபடுவாரு, இறந்துருவாரு அப்படின்ற திட்டத்துல சொல்றான். எதுக்காக கீழே குதிக்கணும்? அப்போ இயேசு கல்வாரிக்கே போக கூடாது. இவர் முதல்ல ஊழியத்தின் துவக்கத்திலேயே இங்கே இவர் செத்துடணும், ரத்தம் சிந்தாத இங்கே செத்துடணும். அதுதான் பிசாசினுடைய திட்டம். ஏன்னா இயேசு கல்வாரிக்கு போனா பிசாசின் தோல்வி உறுதி. இயேசு கல்வாரிக்கு போனா ரத்தம் சிந்துவாரு, பிசாசின் தோல்வி உறுதி. சரி, அங்க இயேசு ரத்தம் சிந்தல. எங்க? தேவாலயத்தின் உப்பரிகையிலிருந்து கீழே விழு அப்படின்னு சொன்னப்ப ஒரு முறை ஓய்வு நாளில சூம்பின கை உள்ள ஒருத்தனை இயேசு சுகமாக்குறாரு. அப்போ பரிசேயரெல்லாம் வந்து, இன்னைக்கு ஓய்வு நாள் ஆச்சு, இன்னைக்கு ஏன் சுகமாக்குனீங்க அப்படின்னு அவரை கொலை செய்ய பார்த்தாங்க. அப்பவும் இயேசு ரத்தத்தை சிந்தல. இன்னொரு முறை முப்பத்தெட்டு வருஷமா வியாதிஸ்தன் ஒருவனை இயேசு சுகமாக்குனாரு. அவனை ஓய்வு நாள்ல சுகமாக்குனாரு. ஜனங்கள், பரிசேயர்கள் எல்லாரும் இயேசுக்கு விரோதமா வந்து எதுக்காக ஓய்வு நாள்ல சுகமாக்குனீங்கன்னு சொல்லி அவரை கொலை செய்ய பார்த்தாங்க. அப்பவும் இயேசு மறைஞ்சு போயிட்டாரு, அவர்கள் கைகளில் அகப்படல. இன்னொரு இடத்துல இயேசு லாசருவை உயிரோட எழுப்பினாரு. அது பெரிய சாட்சி ஆயிடுச்சு, ஊரெல்லாம் பரவிடுச்சு, பெரிய பாப்புலர் நியூஸ் ஆயிடுச்சு. அப்போ எதிரிகள், பரிசேயர்கள், ஆசாரியர்கள் எல்லாம், ஐயோ இயேசுனுடைய புகழ் எல்லாருக்கும் போயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் பேர் தான் நம்ம கூட இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இயேசுவை கொல்லலாம், கொலை செஞ்சிடலாம் அப்படின்னு திட்டம் போடுறாங்க. அப்பவும் இயேசுவை பிடிக்க முடியல. ஏன்? இயேசுவை பிடிக்க எத்தனை நேரங்கள் அவர்கள் தேடினாங்களோ ஒரு இடத்துல கூட இயேசு மாட்டல. அதுக்கு பிறகு இயேசு ஒரு தடவை பேசுறாரு. அப்ப சொல்றாரு, நீ தேவகுமாரனா? ஆ, நாங்க ஆபிரகாமின் பிள்ளைங்க அப்படின்னு ஜனங்க சொன்னதும் இயேசு சொன்னாரு, உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னால காண ஆசையா இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஆபிரகாம் உண்டாகும் முன்னே நான் இருந்தேன்னதும் இவங்கெல்லாம் கல்லை எடுத்துக்கிட்டு இயேசு மேல எறிய பார்த்தாங்க.
கவனிங்க, ஒரு கல் கூட இயேசு மேல படல, படாத போயிட்டாரு. இயேசு மறைஞ்சு போயிட்டார் அப்படின்னு சொல்லுது, விலகி போயிட்டாரு அப்படின்னு. ஏன் ஒரு கல்லு கூட படல? இயேசு இன்னொருத்த வந்து கல்லுல அடிச்சு அந்த ரத்தத்தை சிந்த விரும்பல. அப்படி ரத்தம் சிந்த இயேசு வரல. இயேசுவுக்கு சரியா தெரியும் தான் ஏன் வந்தேன், எதுக்காக இருக்கிறேன், என்ன செய்ய போறேன், எப்ப கல்வாரிக்கு போனோம் அப்படின்னு இயேசு ரொம்ப கிளியரா இருந்தாரு. அதனால முப்பத்தி மூன்று வருஷத்துல ஒரு இடத்துல கூட இயேசு தம்முடைய ரத்தத்தை வீணா சிந்தல, சிந்தவும் இடமளிக்கல. இயேசுவினுடைய ரத்தம் அவ்வளவு முக்கியம். அதனுடைய ரத்தம் முதல்ல அவர் சிந்தப்படுறது கெத்செமனே தோட்டத்துல தான். பின்னாடி பார்க்க போறோம். சரி, இயேசுவின் ரத்தம் எவ்வளவு முக்கியம். இயேசு ஏன் அந்த ரத்தத்தை முதல்ல இருந்து கவனமா சிந்தாத பார்த்து கொண்டார் பார்த்தோம். பல இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது ரத்த சிந்துதலை குறிச்சு. ஒண்ணு, ஆதியாகமம் மூன்று பதினைந்துல அவர் உன் தலையை நசுக்குவார். இதுதான் முதல் தீர்க்க தரிசனம். இந்த தலையை நசுக்குவார் அப்படின்றது என்ன? அப்புறம் நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் அப்படின்னா இது சிலுவையை குறித்து சொல்றது. சிலுவையில இயேசு ரத்தம் சிந்த போவத தேவன் முன்கூட்டியே சொல்றது. அப்போ பாவ மன்னிப்பு என்பது ரத்தம் சிந்துதலினாலே வரப்போவது. ரத்தம் சிந்தப்பட்டாதான் கிடைக்கும் என்பதை தேவன் அறிஞ்சிருந்தார். அதனால்தான் முன்கூட்டியே சொன்னார். நம்பர் டூ, ஆதாமுக்கு தோல் உடைகளை கொடுத்த போது ஒரு மிருகத்தை அடிச்சு அவர்களுடைய நிர்வாணங்களை மூடினாரு. அப்போ ஒன்றுமே தவறு செய்யாத அந்த மிருகம் ஏதேன் தோட்டத்துக்கு அடிக்கப்படுது. அப்போ அது ஒரு அடையாளம். நம்மளுடைய பாவங்களையும் பாவத்தின் நிர்வாணத்தையும் மூடுறதுக்கு ஏதேன் தோட்டத்துல ஒரு மிருகம் அடிக்கப்பட்டு அந்த தோலினால அவர்களுக்கு ஆடையை கொடுத்தாரு. இது ஒரு அடையாளம். நம்பர் த்ரீ, ஆபிரகாம் ஈசாக்க பலியிட்ட போது மோரியா மலையில ஒரு ஆடை, முள்ளில் சிக்கி கொண்டிருந்த ஆடை ஆபிரகாம் பலியிட்டாரு. அப்போ பலியிடுதல் என்பது பழைய ஏற்பாட்டுல இங்கும் அங்குமா சம்பவங்களுக்கு இடையே இடையே நடந்து வருகிறது.
அது ஒரு அடையாளம். நம்பர் ஃபோர், எபிரேயர் எகிப்துல இருந்த பொழுது பஸ்கா இரவுல ஆட்டுக்குட்டியை அடித்து அந்த ரத்தத்தை வாசல்களில பூசினாங்க. அப்போ பாவ மன்னிப்பு, ரத்தத்தினால விடுதலை என்பதை எகிப்துல எபிரேயர்கள் இருக்கும் பொழுதே தேவன் அவர்களுக்கு சொல்லி வைத்திருக்கிறார். புதிதா நடக்கல, வரிசையா இங்கும் அங்குமா அப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்து வருது. ரத்தம் எவ்வளவு முக்கியம், அந்த ரத்தத்தினால வருகிற விடுதலை எவ்வளவு முக்கியம் என்பதை. நம்பர் ஃபைவ், இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்றப்ப வேதம் வெளிப்படுத்தல் பதிமூணு எட்டுல உலகம் தோற்றத்துக்கு முன்னே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி, உலக தோற்றத்தின் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி. அப்போ ஆதாமுக்கு தேவன் என்ன வாக்கு பண்ணாரோ அந்த வாக்குகளில, வாக்குதத்தங்கள்ல இயேசுவும் பின்னால மறைஞ்சிருக்கிறாரு. அந்த வாக்குதத்தங்கள்ல இயேசுவின் சிலுவ பாடுகள் மறைஞ்சிருக்குது, இயேசு ரத்தம் சிந்துவது மறைஞ்சிருக்குது, இயேசு சாத்தான தோற்கடிப்பது மறைஞ்சிருக்குது. அது அந்த நேரத்துல கண்ணுக்கு தெரியல. நீளமான தீர்க்க தரிசனம், பல வருஷம் ஆகும் போது, பல ஆயிரம் வருஷம் ஆகும் போது. ஆனால் அந்த ஒரு சின்ன வார்த்தையில இவ்வளோ வருஷங்கள் கடந்து வந்து நடக்கிற ஒரு தீர்க்க தரிசனம் அடங்கி இருக்குது. அந்த நேரத்துல அது விளக்கமா சொல்லல, அந்த நேரத்துல சொல்லல. அந்த ஒரு சின்ன வாக்குல, சின்ன வார்த்தையில இவ்வளோ நீளமான வருஷங்களை தாண்டி நடக்க போகிற ஒரு நிகழ்ச்சியை தேவன் முன்கூட்டியே சொல்லி வைக்கிறாரு. திடீர்னு நடக்கல, பிதாவின் சித்தம் முதல்லயே இருக்குது. ஜனங்களுக்கு பாவ மன்னிப்பை உண்டு பண்றதுக்கு பாவம் இல்லாத ஒருத்தர் வேணும். ஜனங்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட, கழுவப்பட பாவம் இல்லாத ஒரு ரத்தம் வேணும். ஏன்னா அப்போதான் ஜனங்கள் தேவனை சந்திக்க முடியும் அப்படின்றது தேவனுடைய திட்டம், தீர்மானம், எண்ணம். அதனால இயேசு ஏதோ திடீர்னு வந்து மரிக்கல, திடீர்னு சிலுவைக்கு போல, திடீர்னு ரத்தம் சிந்த வரல, முன்னுரைக்கப்பட்டது. இப்படி பல செய்திகள் முன்னுரைக்கப்பட்டிருக்கிறது. கவனிங்க, இயேசுனுடைய பாடு மரணங்கள் பலது முன்னுரைக்கப்பட்டிருக்கிறது. பாடு மரணங்கள் மட்டும் சொல்றேன்.
இயேசுவினுடைய கலிலேயா ஊழியத்தை பற்றி முன்னுரைக்கப்பட்டது ஏசாயா ஒன்பது ஒண்ணுல, நிறைவேறியது மத்தேயு நான்கு பனிரெண்டு முதல் பதினாறு. ஸோ முன்னுரைக்கப்பட்டது இப்போ நிறைவேறுது. நம்பர் டூ, எருசலேமில் பவனி வருவது முன்னுரைக்கப்பட்டது சகரியா ஒன்பது ஒன்பது, நிறைவேறியது மத்தேயு இருபத்தி ஒன்று நான்கு முதல் ஐந்து வரை. நம்பர் த்ரீ, அவர் அசட்டை பண்ணப்பட்டு புறக்கணிக்கப்பட்டது பாடுகள் உரைக்கப்பட்டது ஏசாயா ஐம்பத்தி மூன்று மூணுல, நிறைவேறியது மத்தேயு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று. நம்பர் ஃபோர், அவர் துக்கமும் பாடுகளும் அனுபவித்தது உரைக்கப்பட்டது ஏசாயா ஐம்பத்தி மூன்று மூணுல, நிறைவேறியது மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு. நம்பர் ஃபைவ், அவர் தமது சிநேகிதனால் காட்டி கொடுக்கப்பட்டது உரைக்கப்பட்டது சங்கீதம் நாற்பத்தி ஒன்று ஒன்பது, நிறைவேறியது யோவான் பதிமூன்று பதினெட்டு. நம்பர் சிக்ஸ், அவர் காட்டி கொடுக்கப்பட்ட வெள்ளிக்காசு, வெள்ளிக்காசு வாங்கி காட்டி கொடுத்தால அதுக்கு முன்னுரைக்கப்பட்டது சகரியா பதினொன்று பனிரெண்டு, நிறைவேறியது மத்தேயு இருபத்தி ஏழு மூன்று முதல் பத்து. நம்பர் செவன், அவர் வாய் திறவாதிருந்தது, அதை குறித்து முன்னுரைக்கப்பட்டது ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஏழு, நிறைவேறியது மத்தேயு இருபத்தி ஏழு பனிரெண்டு முதல் பதினான்கு. நம்பர் எயிட், அவர் மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டது முன்னுரைக்கப்பட்டது ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து முதல் ஏழு, நிறைவேறியது மார்க் பதினைந்து பதினைந்து. நம்பர் நைன், அவர் நம்முடைய மீறுதலுக்காக பாடுபட்டது முன்னுரைக்கப்பட்டது ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து முதல் ஏழு, நிறைவேறியது மத்தேயு இருபத்தி ஆறு அறுபத்தி ஏழு முதல் அறுபத்தி எட்டு, மத்தேயு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு முதல் முப்பது. அவர் நமக்காக காயப்பட்டு நொறுக்கப்பட்டது ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து முன்னுரைக்கப்பட்டது, நிறைவேறியது யோவான் பத்தொன்பது பதினைந்து.
நம்பர் லெவன், அவர் கைகளிலும் கால்களிலும் உருவ குத்தப்பட்டது, முன்னுரைக்கப்பட்டது சங்கீதம் இருபத்தி ரெண்டு பதினாறு, நிறைவேறியது யோவான் இருபது இருபது முதல் இருபத்தி ஏழு. நம்பர் டுவெல், அவர் ஆடைகளுக்காக சீட்டு போடப்பட்டது, முன்னுரைக்கப்பட்டது சங்கீதம் இருபத்தி ரெண்டு பதினெட்டு, நிறைவேறியது யோவான் பத்தொன்பது இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு. நம்பர் தேர்ட்டீன், அவர் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார். அதாவது கள்ளர்களோடு அவரும் சிலுவையில் அறையப்பட்டது, முன்னுரைக்கப்பட்டது ஏசாயா ஐம்பத்தி மூன்று பனிரெண்டு, நிறைவேறியது மார்க் பதினைந்து இருபத்தி ஏழு முதல் இருபத்தி எட்டு. நம்பர் ஃபோர்டீன், அவரை பரியாசம் பண்ணி தலையை துலுக்கி பேசியது, முன்னுரைக்கப்பட்டது சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஏழு முதல் எட்டு, நிறைவேறியது மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி மூன்று. அவர் எலும்புகள் முறிக்கப்படாதிருந்தது, முன்னுரைக்கப்பட்டது சங்கீதம் முப்பத்தி நான்கு இருபது, நிறைவேறியது யோவான் பத்தொன்பது முப்பத்தி ஆறு. நம்பர் சிக்ஸ்டீன், அவரை உருவ குத்தியது, முன்னுரைக்கப்பட்டது சகரியா பனிரெண்டு பத்து, நிறைவேறியது யோவான் பத்தொன்பது முப்பத்தி ஏழு. நம்பர் செவன்டீன், அவரை ஐஸ்வர்யவான் கல்லறையில் அடக்கம் பண்ணியது, முன்னுரைக்கப்பட்டது ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஒன்பது, நிறைவேறியது மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு முதல் அறுபது. நம்பர் எயிட்டீன், அவர் உயிரோடு எழும்புவார் என்பது முன்னுரைக்கப்பட்டது சங்கீத பதினாறு பத்து, அது நிறைவேறியது மத்தேயு இருபத்தி ஏழு அறுபத்தி மூணு இருபத்தி எட்டு ஆறு. நம்பர் நைன்டீன், அவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், முன்னுரைக்கப்பட்டது சங்கீதம் அறுபத்தெட்டு பதினெட்டு நூத்தி பத்து ஒன்று, அது நிறைவேறியது லூக்கா இருபத்தி நான்கு ஐம்பத்தி ஒன்று, அப்போஸ்தலர் ஒன்று ஒன்பது. இப்போ இவ்வளவும் தீர்க்கதரிசிகள் முன்னறிச்சாங்க, அது அப்படியே நிறைவேறிச்சு. எல்லாரும் ஒரே ஒருத்தர் இல்லை, ஒவ்வொருத்தருமே முன்னறிவிச்சிருக்கிறாங்க. இயேசுனுடைய பாடு, மரணம், வருகை, அவருடைய நிந்தை, அவமானம் எல்லாவற்றையும் முன்னறிச்சிருக்கிறாங்க. ஒரே ஒருத்தர் இல்லை, பலர் பழைய ஏற்பாட்டிலிருந்தே. அப்போ அது புதுசா நடக்கல, எதிர்பார்த்த ஒண்ணு, வரப்போற ஒண்ணு, நடக்க போற ஒண்ணு, அதை முன்னறிவிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல சங்கீத புத்தகமும் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகங்களும் அதிகமா பேசியிருக்குது அவருடைய பாடு மரணத்தை. பின்னால பின்னாடி வாரங்கள்ல அதை குறித்து தனியா பார்ப்போம். இப்போ இயேசுவே ஊழியம் செய்யும் பொழுது நான் இப்படிதான் மரிப்பேன், பாடுபடுவேன் அப்படின்னு முன்னுரைக்கிறாரு. சோ இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் மற்ற தீர்க்கதரிசிங்க. இயேசு இப்போ ஊழியத்துக்கு வந்துட்ட பிறகு அவரு பேச ஆரம்பிக்கிறாரு. ஆனா அந்த மூன்றரை வருஷம் ஊழியத்துல ஆரம்பத்துல அவர் அதை பத்தி பேசவே இல்லை. ஆரம்பத்துல அதை குறிச்சு பேசவே இல்லை. தாம் எப்படி பாடுபடுவேன், எப்படி மரிப்பேன், எனக்கு என்ன செய்வாங்க, அதை குறிச்சு ஆரம்பத்துல சீஷர்கள் பேசல. அந்த முதல் வருஷமோ ரெண்டு வருஷமோ ரெண்டாவது வருஷமோ இயேசு அதை குறிச்சு பேசல. மூன்றாவது வருஷ ஊழியங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா இயேசு சீஷர்களுக்கு அதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதுதான் அவர் டியூட்டி. ஓகே, இயேசு ஊழியத்தின் போது தமது பாடு மரணங்களை எங்கெல்லாம் முன்னறிவித்தார்? நம்பர் ஒன், பிலிப்பு செசரியா ஊழியத்துக்கு போகும்பொழுது அந்த ஊர்ல முன்னறிவிக்கிறாரு. மத்தேயு பதினாறு இருபத்தி ஒன்னு, மார்க் எட்டு முப்பது முதல் முப்பத்தி நான்கு வாசிப்போம். இப்போ உங்களுக்கு கிட்ட கிட்ட செய்திகள் விளங்கும். வாசிப்போம். மத்தேயு பதினாறு இருபத்தி ஒன்று.
அது முதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேத பாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லத் தொடங்கினார்.
இப்பதான் இப்பதான் சொல்ல தொடங்குறாரு. எது முதல்? இப்பதான் அதை சொன்னா அவங்க ரெடி ஆயிட்டாங்க, ப்ரிப்பேர் ஆயிடுவாங்கன்னு. ஓகே, நம்பர் டூ, கலிலேயாவில் நடந்த ஊழியத்தின் போது வாசிப்போம். மத்தேயு பதினேழு இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி மூன்று.
அவர்கள் கலிலேயாவிலே சஞ்சரிக்கும் போது இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவார், அவர்கள் அவரை கொலை செய்வார்கள், ஆகிலும் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்திருப்பார் என்றார். அவர்கள் மிகுந்த துக்கம் அடைந்தார்கள்.
ஓகே, நம்பர் த்ரீ, இப்ப எருசலேமுக்கு போகிற வழியில சொல்றாரு. சி, கிட்ட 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 வரப்பதான் முக்கிய செய்திகளை இயேசு பேசுறாரு. இது வரிசையா நடக்கல, கொஞ்ச நாள் கேப் விட்டுட்டு ஊழியம் செஞ்ச பிறகு அப்புறம் இன்னொரு நாள் பேசுறாரு. இப்போ எருசலேமுக்கு போகிற வழியில பேசுறாரு. மத்தேயு இருபது பதினெட்டு பத்தொன்பது வாசிப்போம்.
இதோ எருசலேமுக்கு போகிறோம், மனுஷகுமாரன் பிரதான ஆசாரியரிடத்திலும் வேத பாரகரிடத்திலும் ஒப்பு கொடுக்கப்படுவார்.
ஆ ம்
அவர்கள் அவரை மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து அவரை பரியாசம் பண்ணவும் வாரினால் அடிக்கவும் சிலுவையில் அறையவும் புறஜாதியாரிடத்தில் ஒப்பு கொடுப்பார்கள். ஆகிலும் மூன்றாம் நாளிலே அவர் உயிரோடு எழுந்திருப்பார் என்றார்.
சி, ஒவ்வொரு ஸ்டெப்லயும் ஒவ்வொரு செய்தியை ஆட் பண்ணிக்கிட்டே வராரு.
பிலிப்பு செசரியால பேசுறப்ப ஷார்ட்டா விஷயத்த சொல்லிட்டாரு. கலிலேயாவுல வர்றப்ப எப்படி பாடுபடுவேன் அப்படின்னு கொஞ்சம் விளக்குறாரு. எருசலேமுக்கு கிட்ட வர்றப்ப நான் பாடுபடுவேன், என்னை என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் நான் மூணாவது நாள் உயிரோடு எழுந்துப்பேன் அப்படின்னு சொல்றாரு. சோ அவர் சொல்ற விதம் பாருங்க, முக்கியமான செய்தி சீஷர்களுக்கு இப்பதான் இதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இது வரைக்கும் சீஷர்கள் இயேசுக்கு இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு நினைக்கவே இல்லை, ரொம்ப சந்தோஷத்துல இருந்தாங்க. ஓகே, நம்பர் ஃபோர், எருசலேமில் தங்கி இருக்கும்போது, அதாவது அந்த வீக்ல, லாஸ்ட் வீக்ல சொல்றாரு. மத்தேயு இருபத்தி ஆறு ரெண்டு வாசிப்போம்.
இரண்டு நாளைக்கு பின்பு பஸ்கா பண்டிகை வரும் என்று அறிவீர்கள்.
ம்
அப்பொழுது மனுஷகுமாரன் சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கப்படுவார் என்றார். அப்பொழுது பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் ஜனத்தின் மூப்பரும் காய்பா எனப்பட்ட பிரதான ஆசாரியனுடைய அரண்மனையில் கூடி வந்து இயேசுவை தந்திரமாய் பிடித்து கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினார்கள்.
ம் இயேசுனுடைய ஊழியத்துல கடைசி வாரம் ரொம்ப முக்கியம். அந்த கடைசி வாரத்துல நடக்கிற நிகழ்ச்சிகள் ரொம்ப முக்கியம். நம்பர் ஃபைவ், சீடர்களோடு கடைசியில பந்தி இருக்கும்போது பந்தி இருக்கும்போது மத்தேயு இருபத்தி ஆறு இருபதுல இருந்து இருபத்தி ஒண்ணு.
சாயங்காலம் ஆனபோது பன்னிருவரோடு கூட அவர் பந்தி இருந்தார். அவர்கள் போஜனம் பண்ணுகையில் அவர், உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
சோ பந்தி இருக்கும் பொழுது இப்போ ஓப்பனா பேசிட்டாரு. அவர் ஆட் பண்ணி சொல்ற செய்தியை கவனிங்க. இந்த ஸ்டடியில என்ன விசேஷம்னா, எல்லா நிகழ்ச்சியும் ரொம்ப கீனா ஸ்கேன் பண்ணி கவனிக்க போறோம். அவ்வளவு ஈஸியா இயேசு சிலுவையில மரிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு இல்லை. ஒவ்வொரு இன்சிடென்ட்டும் வேர்ட் பை வேர்ட் இங்கிட்டும் அங்கிட்டும் போய் ரெஃபர் பண்ணி, புக் பை புக்கை ரெஃபர் பண்ணி, ஈச் வேர்டை கேட்ச் பண்ணிட்டு வருஷப்படுத்தணும். அப்போ நம்ம அந்த புஸ்தகங்களை ஒரு காரியத்தை கூட, ஒரு வசனத்தை கூட, ஒரு சின்ன நிகழ்ச்சியை கூட மிஸ் பண்ண போறது கிடையாது. அது கொஞ்சம் கொஞ்சமா கவனிக்கிறோம், பொறுமையா இருந்தா புரியும். லாஸ்டா ஒலிவ மலைக்கு போகும்போது கூட சொல்றாரு. இப்போ அந்த லாஸ்ட் டே, வியாழன் இரவு லாஸ்ட் டேக்கு போறாரு. ஒலிவ மலைக்கு போறப்ப கூட சொல்றாரு, மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்னு நாற்பத்தி அஞ்சு வசனங்கள்ல.
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தையின் ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லோரும் என் நிமித்தம் இடறல் அடைவீர்கள்.
ம் so the last day, last week last டேலையும் பேசுறாரு.
அப்போ இயேசுவினுடைய கடைசி வார ஊழியம் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம எங்கிருந்து வரிசையா வந்துட்டோம்? இயேசுவினுடைய முழு வாழ்க்கை அதை ஏழு பகுதிகளா பிரிச்சோம். அதுக்கப்புறம் முக்கிய நிகழ்ச்சிகளை பார்த்தோம். எப்படி இயேசுனுடைய வாழ்க்கையை பிரிக்கப்பட்டதுன்னு பார்க்கிறோம். பார்த்து மூன்றரை வருஷம் ஊழியங்களை பார்த்தோம். இப்போ இயேசுவினுடைய கடைசி வாரத்தை ரொம்ப கவனமா கவனிக்கணும். முழு செய்திகளும் இங்க இருக்குது இயேசுவினுடைய கடைசி வார நிகழ்ச்சிகள்ல. இப்ப நான் உங்களை படிப்படியா செய்திகளை படிப்படியா கொடுத்து உங்களை கிறிஸ்துவனுடைய அந்த பாடு மரணத்துக்கிட்ட கொண்டு வரேன். முதல் துவக்க வசனங்கள்ல இருந்து படிப்படியா உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். வசனங்க எந்த இடத்துல இருந்து எப்படியெல்லாம் இருக்குதுன்னு, எது முக்கியம், எப்படி பாடு மரணம் ரத்தம் இவைகள்லாம் சிலுவையெல்லாம் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இப்போ உங்க மைண்டு இயேசுவினுடைய பாடு மரணங்களை தியானிக்கிறதுக்கு ஆயத்தமாயிட்டு. ஸோ இவ்வளோ நேரம் உங்களோட கூட இந்த முன்னுரையா தான் இவ்வளோ சொல்லிட்டு வரேன். இன்னும் நம்ம செய்திக்கு போல இவ்வளவும் படிக்க வேண்டிய தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முன்னுரை. வேதத்தை வாசிக்கிற வாசகனுக்கும் இவைகள் தெரிஞ்சிருக்கணும். இயேசுவை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சாட்சி சொல்றோம்ல, இயேசு என்னை ரட்சித்தாரு, இயேசு என்னை மீட்டாரு, இயேசுவுக்கு என் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தேன்னு சொல்ற விசுவாசிக்கு முக்கியமா இவ்வளோ முன்னுரைகளும் தெரிஞ்சிருக்கணும். இவ்வளோ நேரம் முன்னுரையை தான் பார்க்கிறோம். இப்போ அந்த முன்னுரையில ஒரு சிலது முக்கியமான செய்திகளை பார்க்கிறோம். இதுக்கு பிறகுதான் நிஜமா நடக்கிற நிகழ்ச்சிகளை பார்க்க போறோம்.
இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த ஊழியத்தை உங்கள் ஜெபங்களாலும் காணிக்கைகளாலும் தாங்குங்கள். நீங்கள் எங்களோடு தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி:
Bible Calls number four bar five five six, Parisalai, Mogappair East, Chennai six zero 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 three seven, India.
Contact number nine one nine two double four double four eight zero eight zero, nine one eight nine three nine three nine double seven three nine. Our email I D Bible Calls at gmail dot com. Our website W W W dot the jesus mission dot in, W W W dot Bible Calls dot com. இந்த ஊழியத்தை உங்கள் பொருளாலும் காணிக்கையாலும் தாங்க அன்போடு அழைக்கிறோம். எங்கள் வங்கி விவரம்: The Jesus Mission, account number seven four seven zero four five three nine six, Indian Bank, Chennai ten. I F S code I D I B zero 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 K zero seven one. எமது நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பைபிள் டிவி வெப் டிவியிலும் காணத் தவறாதீர்கள். இறைவன் இயேசு உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக.